தாய்மொழி. பெரிய கம்பராமாயணம் மாதிரி அடுத்த ஆளுக்கு விளங்காத நடையில வரல. Quran Hadhees சாதாரண உரை நடையில் தான் வந்திருக்கிறது. எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய எளிமையான நடையில் தான் ரெண்டுமே தரப்பட்டிருக்கிறது. அதனால வாசிச்சவங்க விளங்கிக்கிற அவனுக்கு நமக்கு எப்ப விளங்கு? அது நம்ம தாய்மொழியில மொழிபெயர்க்கப்படணும். மொழிபெயர்க்கப்பட்டு இருந்தால் இந்த சமுதாயம் Quran Hadhees அடிப்படையில தான் வாழ்ந்துகிட்டு வருது ஒரு முடிவுக்கு வரலாம். எப்ப மொழிபெயர்த்தாங்க? Quran எப்போது Tamil மொழியில வந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகள் எப்போது Tamil மொழியில வந்துச்சு சொல்லுங்க? நூறு வருஷத்துக்கு முன்னாடி Quran தமிழ்ல இருந்துச்சா? இல்ல. அப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல முஸ்லீம் இல்லையா? இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல முஸ்லீம் இல்லையா? முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல முஸ்லீம் இல்லையா? இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான உடனே Islam தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. குமரி மாவட்டத்துக்கெல்லாம், நம்ம பகுதிகளுக்கெல்லாம் ஒரு நானூறு வருஷத்துக்குள்ளே வந்துருச்சு. ஏறத்தாழ ஆயிரம் வருஷமாக இங்கே தமிழகத்தில் முஸ்லிம்கள் வாழணும். ஆயிரம் வருஷமாக வாழக்கூடிய Tamil முஸ்லிம்களுக்கு Tamil மொழியிலே Quran ஐ தந்திருக்கணுமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளை தமிழ்ல மொழிபெயர்த்து மக்கள்கிட்ட கொடுத்திருக்கணுமா இல்லையா? வந்துச்சா? இல்ல. போன நூற்றாண்டு வரைக்கும் தமிழில் இந்த சமுதாயம், உங்க தாத்தாக்கள் உங்க தகப்பன்மார்கள் Quran ஐ தமிழில் படித்தது கிடையாது. Tamil படிச்சது அரபில வாசிப்பாங்க, அவ்வளவுதான். மூத்த போனவங்க கத்த முதலுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க. Quran என்ன சொல்றது விளங்குறதுக்கு தமிழ்ல படிச்சாங்களா? அந்த ஏற்பாடு பண்ணவே இல்லை. Hadhees ல தமிழ்ல வந்து வரவே இல்லை. எப்ப வருது? முதல் முறை நம்ம அப்துல் சமது சாஹிப் இருக்கார, முஸ்லீம் இறந்து போயிட்டாரு. அவர் தகப்பனார் அப்துல் ஹமீத் பாக்கவி, அவர் தான் தமிழ்ல Quran ஐ கொண்டு வர ஃபர்ஸ்ட். Quran தமிழ்ல மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டா அப்துல் சமதுடைய தகப்பனார் இருக்காரு அப்துல் ஹமீத் பாக்கவி, அவர் தான் Quran ஐ Tamil. அதுக்கு முந்தைய எவரும் கொண்டு வரல. இத்தனை வருஷமாக வாழ்ந்த முஸ்லீம்கள் Quran ஐ Tamil மொழியில கொண்டு வர எந்த முயற்சியும் செய்யல, அவர் கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு காங்கிரஸ்ல இருந்து ஒண்ணு கொஞ்ச நாளைக்கு முந்தி போட்டாங்க. அப்புறம் ஐஎஃப்டி இந்த ஜமாத் இஸ்லாமியில இருந்து ஒரு Quran போட்டாங்க Tamil மொழிபெயர்ப்பு. எல்லாம் இந்த ஐம்பது வருஷத்துக்குள்ள, எல்லாம் எப்ப இந்த ஐம்பது அறுபது வருஷத்துக்குள்ளதான் Quran தமிழ்ல வந்திருக்கே தவிர நூறு வருஷத்துக்கு முந்தி இல்ல. அப்ப Quran இந்த சமுதாயத்துல வந்து இருந்தது, அழகா மதிக்கப்பட்டது, பட்டு உரை போட்டு பாதுகாக்கப்பட்டுச்சு. படிக்கப்படவே இல்லை, ஆராயப்படவே இல்லை, விளக்கப்படவே இல்லை. அப்ப Quran ஐ பரக்கத்துக்கு வச்சுக்கிட்டாங்களே தவிர அது தமிழ்ல படிச்சிருந்தார்களே ஆனால் நம்ம செயல் என்ன, இனி சொல்வது என்ன, ரெண்டுக்கும் பொருத்தம் இருக்குதான்னு பார்த்திருப்பாங்க. Hadhees கள் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்ல என்ன வந்து முடியல. Quran ஆட்சி வந்துருச்சு, Hadhees கள் முழுமையா வந்துருச்சா? ஒரு சஹீஹுல் புகாரி கூட நம்ம முழுசா வந்து முடியல.
ஒரு சஹீஹ் முஸ்லிம் முழுசா வரல. ஒரு திரும்ப இப்ப நம்ம Quran ஐ பின்பற்றணுங்கிற இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்ட பிறகுதான் Hadhees ஐ மொழிபெயர்க்கணுங்கிற சிந்தனையும் அந்த ஒரு முயற்சி நடந்து இப்ப அஞ்சாறு பாகம் வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் சில Hadhees கள் வந்து முடிகிற தருவாயில இருக்குது. அப்ப Quran தெரியல Hadhees தெரியாதவர்களாகத்தான் நம்ம அப்பன் பாட்டன்மார்கள் இருந்தார்கள். ஞாபகத்தை வச்சுக்கணும். நம்ம அப்பன் பாட்டன்மார்கள் Quran உங்களுக்கு தெரியாது, Quran ல என்ன சொல்லுன்னு தெரியாது, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னு தெரியாது. அரபில இருக்கும், வாசிக்குவாங்க, பக்கத்துல ஓதுவாங்க, இதுதான் விஷயம். சரி, வேற என்னதான் மார்க்கம்னு படிச்சாங்க அது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம சமுதாயத்துல நம்ம அப்ப பாட்டன்மார்கள் மார்க்கம் என்று படித்தது எதை? Quran ஐ படிக்கல, Hadhees ஐ படிக்கல. Tamil மொழியில மார்க்கம் ஒன்று இல்லாம இருந்துச்சா? இருந்துச்சு. மார்க்கம் என்ற பெயரால் Tamil மொழியில சில நூல்கள் இருந்தன. என்ன நூல்கள்? நமக்கு தெரிஞ்ச மார்க்க நூல் இருந்து கேட்டா உமர் புலவருடைய சீரா புராணம். இஸ்லாமிய நூலுங்க Quran தமிழ்ல தர எவனும் லாயக்கு இல்ல, எவனும் முன் வரல. ரசூலுல்லாஹ்வுடைய Hadhees ஐ கொண்டு வரதுக்கு லாயக்கு இல்ல. உமர் புலவர் இருக்கார, Islam சொல்லக்கூடிய சுன்னத்தான தாடி வைக்காத ஒருத்தன், காதல கடுக்கம் போட்டு தெரிஞ்சவன், தொழுகை என்னன்னு கடவுள் வாழ்க்கையில கடைபிடிக்காத ஒரு புலவன் உமருங்கிறவன், அவனுக்கு தீனுக்கு சம்பந்தமே கிடையாது. அந்த மாதிரி ஒருத்தன் அந்த கம்பராமாயணத்துக்கு போட்டியா ராணி எழுதுறேன்னு சொல்லி ஒரு பாட்டை எழுதினான் உமருங்கிற ஒருத்தன். அவன் பாட்டை எழுதுனவனே அவன் சொன்னதுதான் மார்க்கம் எல்லாரும் உட்கார்ந்து படிச்சாங்க. அவன் சொன்னதுக்கு உமர் புலவர் எழுதுன சீரா புராணம், புராணம் அவன் உண்மையை ஒத்துக்கிட்டான். புராணம்னாலே கொஞ்சம் இல்லாத பொருளெல்லாம் சேர்த்து எழுதுறதுதான் புராணம். கரெக்டா இருந்தா அதுக்கு வரலாறு. அவனே என்ன பண்ணிக்கிட்டான்னா வரலாறு சீரான வரலாறுன்னு அர்த்தம், புராணம்னா கொஞ்சம் சேர்ந்ததுன்னு அர்த்தம். வரலாற்றுக்கு புராணம்னு பேர் வச்சுக்கிட்டான். சீரா புராணத்துக்கு Tamil படத்துல என்ன அர்த்தம் வரும்? சீரான்னா வரலாறு, அரபில அரபி வார்த்தை சீராங்கிறது. சீரான்னா வரலாறு, சீரத்து சீரா வரலாறு. புராணம்னா கொஞ்சம் கையில மடியில போட்டுக்கிறது. அவன் கரெக்டா சொல்லித்தான் பேர் வச்சான். இது வரலாறும் கொஞ்சம் கையில மடியில போட்டதும் கலந்ததுன்னு சொல்லிட்டான் சீரா புராணம். நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த வேதம்னு எடுத்துக்கிட்டோம். மற்ற மற்ற சமுதாய மக்கள் எப்படி புராணங்களையும் இதிகாசங்களையும் வேதம் நினைச்சு படிச்சாங்களோ அதை படிச்சு பள்ளிவாசல் உட்கார்ந்து இருந்த பண்டிதர்களும் படித்தவர்களும் அதுல உள்ளது அப்படியே வாழ்க்கையில ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சான். கேடு அங்கதான் ஆரம்பிக்குது. சீரா புராணத்துக்கு Islam த்துக்கு என்னமோ சம்பந்தம் இருக்குதா? சம்பந்தமா ஒரு Islam த்தை அறிந்த Quran ஐ படித்த ஒருத்தன் அதை படிச்சான்னு சொன்னா அதை கொளுத்துவான், நெருப்புல போட்டு. இவ்வளவு அசிங்கம், இவ்வளவு அபத்தம். இன்னைக்கு உங்க இளையங்குடி மாதிரி பகுதிகளில் சீராவுக்கு மோகம் கொண்டவர்கள், காதல் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். எங்கெல்லாம் அந்த படித்தவர்கள் ரொம்ப இருக்காங்க, அங்கெல்லாம் இந்த கேள்வி இருக்கும். இந்த புலவர்களுக்கு பின்னாடி போறது, குணமணி மஸ்தானுக்கு பின்னாடி போறது, ஊர் புலவர்களுக்கு பின்னாடி போறது, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் என்னங்க?
ஒரு சின்ன உதாரணம்ங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் பாத்திமாவுக்கு கல்யாணம் நடக்குது, மதீனாவுல கல்யாணம் நடக்குது. எப்படி கல்யாணம் நடந்துச்சு நம்ம Hadhees எல்லாம் பார்க்கணும். எப்படி நடந்துச்சு யாருக்கும் தெரியாம தெரியாது. பொண்ணு கேட்கிறாங்க, முடிச்சிருந்தாங்க, நாலு பேர் தான் இருந்தாங்க. ஊரை கூட்டல, விருந்து கொடுக்கல, பத்திரிகை அடிக்கல, யாருக்கும் சொல்லல, இதுதான் கல்யாணம். இதெல்லாம் தெரிஞ்சது. இவர் சீரா புராணத்துல பாத்திமாவை நாயகி கல்யாணம் பண்ண சொல்றாரு. எப்படி சொல்றாரு? பாத்திமாவும் கல்யாணம் நடந்துச்சு, மதீனா நகரம் முழுவதும் மாவிலை தோரணங்கள் கட்டப்பட்டுச்சு. இவனை எதை கொண்டு அடிக்கிறது? உலகத்துக்கெல்லாம் எளிமையாக திருமணம் செய்ய சொல்லி கொடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளுடைய திருமணத்துல இவன் இட்டு கட்டி சொல்றான், மண் கதவு அலைய. ஏன் இவன் இவன் தான் சொல்றேன்னு கேட்டா நரகவாசி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மண் கதவு அலைய முத்தாமிதன் பள்ளிய தபப்பா மக்காத வந்தனால், எவன் ஒருத்தன் என் பெயரால் ஒரு செய்தி இட்டு கட்டி சொல்கிறானோ அவனுடைய தங்குமிடம் நரகம். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அந்த வேலையை நான் தெளிவா செஞ்சாரு. அப்ப மாவிலை தோரணங்கள் எல்லாம் கட்டப்படுதான். யாருக்கு? அலி பாத்திமாவுடைய கல்யாணத்துக்கு. அது கட்டினா பத்தாதான் உலகத்து நாட்டு மன்னர்களுக்கெல்லாம் இன்விடேஷன் பண்ற அழைப்பு கல்யாணம் வர சொல்லி. அந்த காலத்துல எந்த ஹெலிகாப்டர் வச்சிருந்தா எந்த விமானத்துக்கு தெரியல. உலகத்து நாட்டு தலைவர்கள் வந்து இறங்கிட்டாங்களா மதீனாவுல. கல்யாணம் பெரிய மதீனத்து அரசருடைய கல்யாணம் இல்லையா? அப்ப அங்க இருந்து ரோம்ல இருந்தும், இத்தாலியில இருந்தும், சைனாவுல இருந்தும் எல்லாம் வந்து சேர்ந்துட்டான். அந்த மக்கள் மன்னர்கள் எல்லாம் குடும்பம் ஆரம்பிச்சிருக்கான். அது பத்தாதுன்னு சொல்லி உலகத்துல உள்ள இசைக்கருவிகள் பேரை பூரா சொல்றான். துந்துபி முழங்க மத்தளம் அடித்து என்ன சொல்றான் பேர்கள், இசைக்கருவிகள் பேரு. மூன்று இசைக்கருவிகள் அடிக்கப்பட்டுச்சான் பாத்திமாவுடைய கல்யாணத்துல. ஒரு பக்கம் மத்தளமா, ஒரு பக்கம் மேளம், ஒரு பக்கம் தாளம், ஒரு பக்கம் நாயகம், ஒரு பக்கம் வீணை, என்ன உலகத்துல இவ்வளவு கருவிகள் ஒரு பக்கம் இசைக்கப்படுது. ஊரு பூரா மாவிளை தோரணம் கட்டப்படுது. மதீனத்து நகரங்கள்ல எல்லாம் தெருவெல்லாம் தண்ணீரை ஊற்றி குளுமையாக்கப்படலாம். ஒரு கை தண்ணீர்ல ஒண்ணு செய்யற அளவுக்கு தண்ணி தட்டுப்பாடு அங்க. அந்த நாட்டுல வந்து என்ன செய்து மாவிலே கிடைக்காது. மாமரத்து இலை மாமரமே உற்பத்தி ஆகாது. இவனுக்கு மாவிலை தோரணம் அங்க கிடைச்சது. பாலைவனத்துல பாலைவனத்துல மாவிலை தோரணத்தை கட்டி தெருவெல்லாம் தண்ணியை ஊற்றி கொட்டி தண்ணி ஊற்றி கொட்டுற அளவுக்கு உள்ள ஊராது. ஊருட்ட தண்ணிக்கு எவ்வளவு கஷ்டம். ஒரு சொம்பு தண்ணியில ரசூலுல்லாஹ் ஒண்ணு செய்வாங்க, ரெண்டு சொம்பு தண்ணியில குளிச்சிருவாங்கன்னு இருக்குது. அதான் தண்ணி, அது உள்ள தண்ணி அவ்வளவு பதில் தண்ணி ஊற்றி கொண்டாங்களாம். இதாச்சும் பரவாயில்லை. அதுக்கப்புறம் அது ஏறி உட்கார்ந்தாராம் குதிரையில. இந்த கல்யாணத்தை குதிரையில ஒரு பழக்கம் இருக்க வந்தாங்க நம்ம அதெல்லாம் இங்க வந்தாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் கல்யாணம் அவங்களை குதிரையில சுத்துவாங்க. ஊர்ல இருக்காது. இருந்துச்சா இருந்துச்சா கொஞ்ச நாளைக்கு முந்தி நல்லா காப்பாத்திக்கிட்டான். எங்க ஊர்ல எல்லாம் ராத்திரியில ஏத்துவாங்க மாப்பிள்ளைய குதிரையில, ஊர் ஊரா தெருவா சுத்துவான்.
இன்னமும் இருக்கு பல ஊர்களில். இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துல குதிரை எடுத்து குதிரை டான்ஸ், இது எங்க இருந்து வச்சுக்கிறீங்க? இவன் எழுதி வச்சிருக்கான், அலி குதிரை ஏறி வந்தாராம். வீதி வீதியா வரும் பொழுது இருந்தாங்க மதீனத்து பெண்கள் எல்லாம் பார்த்தாங்களாம். இவருடைய அழகை பார்த்துட்டு இவர் பாத்திமாவுக்கு மட்டும் தான் கிடைக்குமா, எங்களுக்கு கிடைக்கக்கூடாதா அப்படின்னு ஏங்க நான் யாரை பத்தி சொல்றான்? சஹாபி பெண்களை பத்தி ஒழுக்கத்துக்கும் கற்புக்கும் சிகரமா வாழ்ந்தாங்களே அந்த மாதிரியான சமுதாயத்தை பத்தி சொல்றான். அலியை பார்த்து எல்லாரும் காம உணர்வு பண்ண மாதிரி இருந்துச்சான். இவருடைய பாத்திமா மட்டும் தான், எங்களுக்கு இல்லையா? இப்படி இது பத்தாது சொல்லி அங்கே நல்லா கூப்பிட்டான ஜிப்ரீல, ஜிப்ரீலே ஓ இங்க வந்து நிக்கிற, ஓடு, இந்த தாலியை கொண்டு ஓடு. அங்கே தாலியை அதையும் பார்த்து வந்துடலாம். ஜிப்ரீல கூப்பிட்டு தாலியை கொடுத்து விட்டானா. அவர் கொண்டாந்து தாலியை கொடுத்து அதை வாங்கி கழுத்துல கட்டாங்களாம். அதுக்காக அலி பாத்திமான்னு ஓரமா கழுத்து கழுத்துல கட்டுவாங்க. இங்க அசத்து உட்காந்துக்கிட்டு பையனை அல்லா அள்ளி பையனை மாதிரி பையனை அழிக்கணும் பாத்திமாமா, அப்பதான் கழுத்துல கருத்து பண்ணி கட்டுவாங்க சமுதாயத்துல. இதெல்லாம் யாரு இதெல்லாம் ஆதாரமா இருந்தா? என் தாய்க்கு Islam த்துல எங்க இருக்கு, எங்க Quran ல இருக்குது? எடுத்துக்காட்டு பார்ப்போம். ஒரு கோடி ரூபாய் பரிசு தரோம். அல்லா இருந்து தாலி வச்சு நிரூபிச்சுட்டேன்னு சொன்னா ஒரு கோடி ரூபாய் பரிசு தர தயாரா இருக்கும். Quran ல எடுத்துக்காட்டு, அல்ல ரசூலுல்லாஹி Hadhees ல இருந்து காட்டு. இல்ல இதெல்லாம் நம்ம நாட்டுல பார்த்தான் இவனுக்கு பார்க்க எவ்வளவு தெரியாது. இங்க தாலி கட்ட பழக்கத்தை பார்த்தாங்கன்னா இப்படித்தான் ரசூலுல்லாஹி இருந்திருக்கும். இங்க மாவிளக்கு கட்டுவாங்களா இப்படிதான் இருந்திருக்கும். இங்க உள்ள கல்யாணத்துக்கு சாப்பிட்டு வந்திருப்பான். தீர் இல்லாதவன் தானே அந்த கல்யாணத்துக்கு போயிருப்பான். அங்க மேல வந்து அவன் கூட்டுக்கிற ஆட்டம் கட்சி இருக்கும் போல நடக்கும். இப்படிதான் அவங்க நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு விவரமானவங்க. Tamil தெரியுமே தவிர இவனுக்கு மார்க்கத்து சம்மந்தமே கிடையாது. இவனுடைய இது அத்தாரிட்டி பள்ளிக்கூடத்துல Islam தான் சீரா படத்தை படித்தாரா பாருங்களேன். இது மட்டுமா? ரசூலுல்லாஹ்வுடைய கல்யாணத்தை கொடுத்தாங்க பண்றான், வாழை மரம் நட்டி வச்சிருக்கான். வாழை மரம் நட்டினாங்களா, பாக்கு மரம் நட்டு பிடிச்சான். அங்கே வாழை மரம், பாலைவனத்துல வாழை மரம். ரசூலுல்லாஹ்வுடைய கல்யாணமும் வாழை மரம் நட்டு தான் நடந்தான். இங்க உள்ள கல்யாணத்தை பார்க்கலாம். இப்படித்தான் அங்கே இருந்து நினைச்சிட்டாங்களா? இங்க உள்ளதையெல்லாம் வந்து என்னதுன்னா பேரை மாறி மாறி போடலாம். அங்க ராமர் இருக்கிற இடத்துல ரசூலுல்லாஹ் பேரை போடலாம். அதே மாதிரி உம்மஹாத்து மூமினீன், நபியுடைய மனைவி என்று சொல்றமே, நமக்கெல்லாம் தாய், தாய்க்கு ஒரு லிமிட் இருக்குது. அது வந்து அவங்க மதிக்கிறது ஒரு லிமிட், வர்ணிக்கிறது ஒரு லிமிட் இருக்கு. இவன் என்ன செய்யறான் தெரியுமா? ரொம்ப அசிங்கமா வர்ணிக்கிறான். உதட்டை வர்ணிக்கிறான். ஹதீஜாவுடைய உதட்டை இருந்துச்சு, அம்மா வர்ணிக்கிறான். யார் மகன்? தாயை வந்து இப்ப இல்லாம ஒரு உடல உடலை அங்க வைத்து வர்ணிக்கலாமா? உங்க அம்மாவை யாரும் வர்ணிப்பீங்களா? அப்ப நம்ம அம்மாவுக்கு மேல இல்லை ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் அவங்க வர்ணிக்கலாமா? அப்படி அந்த மாதிரி வர்ணனைகள் நிறைய எல்லாம் பொய்ய வரலாறு பொய், தொண்ணூறு சதவீதம் பொய்ய. இந்த மாதிரி பொய்களை போட்டு அள்ளி விட்டா பாருங்க. அதை நம்ம மார்க்கம் நினைச்சோம். நினைச்சோமா இல்லையா? அதே மாதிரி நமக்கு மார்க்கம் எது? Quran Tamil ல தெரியல. அது ஏன் இந்த கேடு நமக்கு காரணம் என்னென்ன அப்புறம் நான் பட்டியல் போடுவேன். Quran ல இல்லாதது நபிகள் நாயகம் சொல்லாதது ஏன் வந்துச்சுன்னு கேட்டா, கண்ட கண்ட குப்பைகளை நீங்க வேற நினைச்சுக்கிட்டீங்க. அது வந்து உங்க ஊர் புலவர் எழுதுறதுனால போட்டிக்கு எழுதுனாரு, கம்பராமாயணத்துக்கு போட்டின்னு சொல்லி, அதனால நீங்க Islam நினைச்சுக்கிட்டீங்க. அதே மாதிரி இந்த குணமொழி பஸ் இவனுடைய புஸ்தகங்களை வீட்டுக்கு வச்சு படிக்கிறது. நான் சின்ன பிள்ளைல படிப்பேன், ரொம்ப ரசிச்சு படிப்பேன். அந்த மாதிரியான எங்க வீட்டுல எல்லாரும் படிப்பாங்க, நானும் படிப்பேன். குணமொழி மஸ்தானுக்கு Islam த்துக்கு என்ன சம்பந்தம்? கோமலை அவுரத்தை கூட மறைக்காம அவன் கோமலை தரித்திருக்கிறவன். Islam த்துல அப்படி ஒரு நிலை இருக்கு. எனக்கு சொந்தக்காரன் எங்க, நான் அந்த பரம்பரை வந்தவன், அதனால எனக்கு ரொம்ப தகுதி இருக்கு. குணங்குடி மஸ்தானுடைய ஊர் தொண்டி தான், அதனால அந்த காலத்துல தொண்டியார் பேட்டைன்னு ஒரு பேட்டை இருக்கு. தண்டையார் பேட்டையை மாறி போச்சு. அங்கதான் அடங்கியிருக்காரு அந்த ஆள். அவருக்கு பேரு தொண்டியார் தான். தொண்டியார் பேட்டை தான் இங்கிலீஷ்ல எழுதுவான், தண்டையார் பேட்டைன்னு மாறி போச்சு. எங்க ஊருக்காரர் இருந்தாரு. நாங்க அந்த வழித்தோன்றல உள்ள ஆள் தான். அப்ப அந்த குணமொழி மஸ்தான்ங்கிறது அதனால எங்க வீட்டுல தான் இருப்பாங்க பரம்பரை பரம்பரையா. நான் எங்களுடைய முன் எங்களுடைய முன்னர் இல்லையா, அந்த மாதிரி நாங்க நானே சொல்றேன். இந்த மாதிரி இந்த குழந்தை இவனுக்கு Islam த்துக்கு என்ன சம்பந்தம்? இவன் படிக்கிறான், கடவுளை பத்தி புகழ்ந்து படிக்கிறான். முட்டையும் பொறித்து முழுக்கோழியும் தான் பொறித்து தத்தை பீங்கானில் வைத்து தருவேன் ராமயமே அல்லாஹ் பத்தி படிக்கிறான். அல்லாவே உனக்கு முட்டையும் பொறிச்சு தர்றேன், முழுக்கோழியும் தர்றேன், தட்டை பீங்கான வச்சு தர்றேங்கிறான். இவன் ஒரு முஸ்லிமா? இவன் எந்த சித்தாந்தத்துக்கு இவன் ஆளாயிருக்கிறான்? இவன் மஸ்தான், இவன் மகானா? இவர்கள்லாம் மார்க்க அறிஞர்களா? இவர்கள்லாம் மதிக்கப்பட அல்லாஹ்விட்ட வந்து தேவையற்றவன் அல்லாஹ்வுக்கு சமன் என்று Quran சொல்லுது. Quran என்ன சொல்லுது? அல்லாஹ் ஒரு தேவையற்றவன் அல்லாஹ் சொல்றான். இவன் சொல்றான் முட்டை தேவை உள்ளவன், முழுக்கோழி தேவை உள்ளவன், தட்டப்பிங்கா தேவை உள்ளவன். இவனை எங்க போய் சொல்றது? இவன் மார்க்கமா? எவ்வளவு உழைச்சிருக்கான் தெரியுமா? அந்த குணங்குடி மஸ்தானுடைய பாட்டை படிச்சீங்கன்னா அவன் தாயுமானவர் வந்து ஒருத்தர் இருந்தாரு. எல்லாம் போட்டி இவங்களுக்கு. இந்த புலவருக்கு போட்டிக்கு இந்த பாட்டு சொன்னாங்கல்ல, இவங்க ஒரு எம்ஜிஆர் பாட்டு இருந்தா சுவாமி பாட்டு இருக்கிறது. அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு போட்டி, Tamil புலமையை காட்டணும். அது ஒண்ணுதான் இவங்க நோக்கமே தவிர மார்க்கம் அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். நீ தாயுமானவர் சுவாமி எழுதியா உன்னை நான் எழுதி காட்டுற பாரு அப்படின்னு சொல்லி எழுதுறது இஸ்லாமிய பேரை பயன்படுத்திக்கிறது. நீ நம்ம ராமாயணம் எழுதியா நான் சீராப்பாணம் எழுதி காட்டுற பாரு, உன்னை விட எனக்கு Tamil தெரியுமா, எனக்கு என்னை உனக்கு தமிழை பார்த்துக்குவோம் அப்படின்னு தமிழுக்கு சவால் விட்டானே தவிர மார்க்கத்தை போட்டு விட்டுருக்கான். அந்த மாதிரி எழுதுறான். இன்னும் சொல்ல போனா எல்லாரும் திருமணம் முடித்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க குடும்பத்தோட. இதான் ரசூலுல்லாஹுடைய சுன்னத். இதை புறக்கணிக்கிறவன் என்னை சேர்ந்தவன் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இவன் என்ன செய்யலாம் தெரியுமா? கல்யாணம் பண்றது பாவம். யாரு குணமொழி மஸ்தான் கல்யாணம் பண்ணேன்னு சொன்னா அவன் என்ன செய்வானா? ரவிக்கு கேட்பானா, அது கேட்பானா, சட்டை எடுத்து கேட்பானா, தாவணி எடுத்து கேட்பானா, இப்படி எல்லாம் சொல்றான். அப்படி சொல்றான். ஆடு என்றும் ஆடு என்றும் வீடு என்றும் தேடு என்றும் ஆண்டவனை மரப்பாக்குவார். அந்த நாரிகள் ஆசை வைத்த ஐயோ வையத்தில் பெண் கொண்ட பேர்பட்ட பாட்டையும் கேட்டையும் பேசுவோமே நெஞ்சமே தான். ஆடு மாடு வீடு தேடுன்னு சொல்லி பொம்பளை போய் உளுந்த கல்யாணம் பண்ணுன அவன் என்ன செய்வா? ஆடு வாங்கி கேட்பா, மாடு வாங்கி கேட்பா, ஊர் வாங்கி கேட்பா, அது வாங்கி கேட்பா. கொங்கைக்கு செய்த ரவிக்கையும் கொங்கைக்கு செய்த ரவிக்கை வாங்கி கேட்பா அப்படிலாம் சொல்றான். இந்த மாதிரிலாம் கேட்பா, அவளை ஏமாத்துறாரு. அந்த நாரிகள், நாரி தான் பொம்பளை, அந்த நாரிகள் ஆசை வைத்த ஐயோ வையத்தில்.